வணக்கம். இன்றைக்கு தர்பூசணி விதையின் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய பழங்களில் அதிக நீர்ச்சத்து, நார்ச்சத்து, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழம் தர்பூசணி. இப்பழத்தை போன்றே இதன் விதைகளிலும் இன்னும் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளன. இவ்விதைகளில் கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், மக்னீசியம், மாங்கனீஸ், துத்தநாகம், செம்புச்சத்து, omega six, vitamin B complex, vitamin E, vitamin C, folic acid, நல்ல கொழுப்பு அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இத்தனை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இவ்விதைகளை லேசாக வறுத்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடலாம் அல்லது பல துண்டுகளுடன் கலந்து சாப்பிட்டு வரலாம். இவ்விதைகளை அரைத்து மோரில் கலந்தும் அருந்தி வரலாம். இவ்வாறு தர்பூசணி விதைகளை உட்கொள்வதால் கிடைக்கும் முக்கியமான நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, தர்பூசணி விதைகளில் அதிக அளவு புரதச்சத்து நிறைந்துள்ளது. இதை உட்கொள்வதால் செல்கள் மற்றும் தசைகளின் வளர்ச்சிக்கும் அதன் கட்டமைப்பிற்கும் உதவுகிறது. இரண்டு, தர்பூசணி பழ விதைகளில் நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் இரத்த குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதை தடுக்கிறது, இரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவுகிறது, மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை வராமல் தடுத்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. மூன்று, இவ்விதைகளை எடுத்துக்கொள்வதால் உடலில் கெட்ட கொழுப்பின் அளவு குறைவதற்கும் நல்ல கொழுப்பின் அளவு அதிகரிக்கவும் உதவுகிறது. அதிக உடல் எடை கொண்டவர்கள் இது போன்ற ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வதால் உடல் பருமனை குறைத்து கட்டுப்படுத்துகிறது. நான்கு, தர்பூசணி விதைகளில் vitamin B six, vitamin B nine போன்ற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. மன அழுத்தம் குறைவதற்கும் நினைவாற்றல் திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. வளரும் குழந்தைகள் இதை எடுத்துக்கொள்வதால் மூளை, கண்கள், தசை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. ஐந்து, இவ்விதைகளில் இரும்புச்சத்து, விட்டமின் சி, ஜிங்க், தாமிரச்சத்து போன்றவை நிறைந்துள்ளதால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை மேம்படுத்துகிறது. ஆறு, உடலில் உள்ள செல்களுக்கு பிராணசக்தியை அதிகரிக்கச் செய்து உடற்சோர்வை குறைத்து உடலை சுறுசுறுப்பாக வைக்கும் தன்மை தர்பூசணி விதைகளுக்கு உண்டு. ஏழு, உடலில் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் தர்பூசணி விதைகளில் நிறைந்துள்ளன. இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்க உதவுகிறது. எட்டு, எலும்புகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் தன்மை இவ்விதைகளில் நிறைந்துள்ளன. கால்சியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கச் செய்கிறது.
ஒன்பது. தர்பூசணி விதைகளை உணவில் சேர்த்துக்கொள்வதால் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. தோல் வறட்சி, தோல் சுருக்கம் போன்றவற்றை குறைத்து சரும பளபளப்பை அதிகரிக்க உதவுகிறது. இவ்விதைகளில் நிறைந்துள்ள இரும்புச்சத்து, புரதம், விட்டமின் இ போன்றவை தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தி முடி வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. பத்து. உடலில் உள்ள அதிக சர்க்கரை அளவை குறைத்து கட்டுப்படுத்தும் ஆற்றல் இவ்விதைகளில் நிறைந்துள்ளன. இதை தினமும் உட்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள அதிக சர்க்கரை அளவை குறைப்பதுடன் உடலிற்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை அளித்து உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்துகிறது. பதினொன்று. ஆண்கள் தர்பூசணி விதைகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் ஆண்மை குறைபாட்டை சரிசெய்ய உதவுகிறது. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. பனிரெண்டு. உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்கும் தன்மை இவ்விதைகளில் நிறைந்துள்ளன. இதை உட்கொண்டு வருவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து எண்ணற்ற புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. இவ்வாறு உடலிற்கு எண்ணிலடங்காத நன்மைகளை தரக்கூடிய சிறந்த உணவுப் பொருள் தர்பூசணி பழ விதைகள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.